வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலேன் இப்படி போய் பேசுகின்றார், கடுப்பான அனுர. சஜித் கேட்டார், கோட்டா மறுத்தார். ரணிலுக்கு பதிலடி கொடுத்த தயாஸ்ரீ. சேறு பூச நினைக்காதீர்கள், மகனுக்காக களமிறங்கிய தந்தை. பயணமிடையே நின்றால் சரிவு நிச்சயம், வாக்கிற்காக மக்களை மிரட்டுகின்றார் ரணில். அனுரவிற்கு ஏற்பட்டுள்ள விபரீத ஆசை, சூடு பிடிக்கும் தேர்தல் களம். ரணிலை விட அனுர முன்னிலை என்கின்றார் சுஜீவ சேனசிங்க. ராஜபக்சர்களின் மிரட்டல்களுக்கு அஞ்சோம், எச்சரிக்கை விடுத்தார் பிரதமர். பொருளாதாரம் விலக்கிடப்படுகின்றது, உடைத்தெறிய அழைப்பு விடுத்த சஜித்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அரசாங்கத்தை பொறுப்பேற்குமாறு ராஜபக்சர்கள் எங்களுக்கு அழைப்பு விடுக்கவில்லை எனவும் நெருக்கடிக்கு தீர்வு காண தயார் அதிகாரத்தை தாருங்கள் என்று ஜனாதிபதி கோட்டபாயவுக்கு கடிதம் அனுப்பினோம். ஜனாதிபதி வேட்பாளரும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவருமான அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அந்த கடிதம் கிடைத்தது என்று கூட எங்களுக்கு பதில் கிடைக்கவில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கேள்விக்கு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க பதிலளித்துள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்திக்கு அதிகாரத்தை பெற்றுக் கொடுப்பது ஊழலுக்கும் மோசடிக்குமான முற்றுப்புள்ளி எனவும் ஊழல்வாதிகளுக்கு தண்டனை வழங்குவது நமது பிரதான நோக்கம் என அவர்கள் நினைக்கின்றார்கள். ஆகவே ராஜபக்சர்கள் ஒருபோதும் எங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்க மாட்டார்கள். ரணில் விக்ரமசிங்க ஒரு ஜனாதிபதி ரணிலின் அளவிற்கு பொய்யுரைத்தால் பரவாயில்லை, ஆனால் ஜனாதிபதி பதவிக்கு அவ்வாறான விடயங்களை கூறுவது பொருத்தமற்றது எனவும் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். குறிப்பாக இந்த ஊடக சந்திப்புக்கான அழைப்பு விடுக்கப்பட்டமைக்கான காரணம் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் இயக்கம் தொடர்பில் பதட்டமடைந்துள்ள குழுக்கள் முன்வைக்கின்ற குறை கூறல் பற்றிய எங்கள் தரப்பிலான கருத்துக்களை முன்வைப்பதற்காகும். இந்த ஊடக சந்திப்பில் தேசிய மக்கள் சக்தியின் பல்வேறு பங்குதாரர்களான அமைப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தம் செய்கின்ற தோழர்கள் பங்கு பெற்றுகின்றார்கள். எங்களுக்கு தெரியும், தற்போதைய அரசியல் மிகவும் தீவிரமான பாசறைகளாக மாறியிருக்கின்றது. எங்களின் எதிர்த்தரப்பான பாசறைகளின் ஒரே நோக்கமாக அமைவது இந்த நாடாளுமன்றத்தில் நீண்டகாலமாக அமைச்சு பதவிகளை வகித்த அரசாங்கங்களை அமைத்தவர்களே இருக்கின்றார்கள். அவர்களின் தேர்தல் இயக்கம் இந்த சிறப்புரிமைகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்வதாகும். அதாவது இந்த நாட்டை அதாள பாதாளத்தில் தள்ளிவிட்ட மோசடிகள், ஊழல்கள் நிறைந்த கலாச்சாரத்தை ஏற்படுத்திய குழுக்கள் பகிர்ந்து கொள்வதிலான மல்லுக்கட்டைகளில் ஈடுபடுகின்றார்கள். ரணில் விக்ரமசிங்க ஒரு பகுதியை அபகரித்துக் கொள்ள முயற்சி செய்கின்றார். நாமல் ராஜபக்ச ஒரு பகுதியை வைத்துக் கொள்ள முயற்சி செய்கின்றார். சஜித் பிரேமதாச ஒன்று சேர்ந்த குப்பை மேடுகளை சேர்த்துக் கொள்ள முயற்சி செய்கின்றார். அதுதான் அவர்களின் தேர்தல் இயக்கம் என்றார்.
சஜித் பிரேமதாசவின் நிபந்தனைகளை கோட்டபாய ராஜபக்ச ஏற்றுக்கொள்ள மறுத்தாலே பிரதமர் பதவியை சஜித் பிரேமதாச மறுத்துவிட்டார். ஆனால் ரணில் விக்ரமசிங்க நிபந்தனை இல்லாமல் ஏற்றுக்கொண்டுள்ளதால் இன்று திருடர்களுடன் இணைந்து செயற்பட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இலங்கைக்கு முடியுமானால் ரணிலுக்கு முடியாது என்பதை அவர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார் என நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனுராதபுரத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்ளாமல் சஜித் பிரேமதாச ஏன் தப்பிச் சென்றார் என்ற கேள்விக்கு பதிலளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மக்கள் போராட்டம் காரணமாக நாட்டின் பிரதமராக இருந்த மஹிந்த ராஜபக்ச பதவி விலகினார். அதனால் பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்ளுமாறு சஜித் பிரேமதாசவுக்கு அழைப்பு விடுத்த போது சஜித் பிரேமதாச இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் பன்னிரண்டாம் திகதி கோட்டபாயவுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். குறித்த கடிதத்தில் பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அதற்கு சில நிபந்தனைகளை விதித்திருந்தார். குறிப்பாக குறித்த காலத்துக்குள் ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும், இரண்டு வாரங்களுக்குள் பத்தொன்பதாம் திருத்தத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் போன்ற நிபந்தனைகள் தெரிவித்திருந்தார். இந்த நிபந்தனைகளை கோட்டபாய ராஜபக்ச ஏற்றுக்கொள்ள மறுத்ததாலே சஜித் பிரேமதாச அன்று பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்ள மறுத்தார். ஆனால் ரணில் விக்ரமசிங்க எந்த நிபந்தனைகளையும் இல்லாமல் பிரதமர் பதவியை ஏற்றுக்கொண்டார். அதனால்தான் இன்று அவர் திருடர்களுடன் இணைந்து செயற்பட வேண்டி ஏற்பட்டுள்ளது. அன்று சஜித் பிரேமதாச அரசாங்கத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால் இந்த நிலையை ஏற்பட்டிருக்கும். அப்படியானால் சஜித் ராஜபக்ச இன்றைய மக்கள் தெரிவிப்பார்கள். அதனால் சரியான தீர்மானம் எடுத்த சஜித் பிரேமதாசவை எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி மக்கள் ஆணையுடன் ஜனாதிபதியாக்குவோம் என்றார். ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் வெற்றிக்காக நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரங்களை நடத்துவேன். எம்மீதான மக்கள் நம்பிக்கை இன்றும் உறுதியாக உள்ளது. நிச்சயம் வெற்றி பெறுவோம் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்தார். தேர்தல் என்பது சவால் மிக்கது. அனைத்து தரப்பினரும் வெற்றி பெறவே முயற்சிப்பார்கள். ஆகவே இந்த தேர்தல் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கு சவாலானது. எம்மை விட்டு விலகிச் சென்றவர்கள் பற்றி பேசி இனி பயனில்லை. செல்பவர்களை பலவந்தமாக தக்க வைத்துக் கொள்ள முடியாது, பலவந்தமாக வெளியேற்றவும் முடியாது. இருப்பவர்களை கொண்டே முன்னோக்கி செல்ல வேண்டும். ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் வெற்றிக்காக நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடுவேன். எம் மீதான மக்களின் நம்பிக்கை இன்றும் உறுதியாக உள்ளது. நிச்சயம் நாங்கள் வெற்றி பெறுவோம். தேர்தல் காலத்தில் எம் மீது முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் தேர்தல் கால பிரச்சாரமாக காணப்படுகின்றது. சேறு பூசுவதை விடுத்து கொள்கையை முன்னிலைப்படுத்தி செயற்படுமாறு அரசியல் தரப்பினர்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம் என்றார். எவராலும் தீர்க்க முடியாத பொருளாதார நெருக்கடியை தன்னால் தீர்க்க முடிந்தாலும் சரியான பொருளாதார மாற்றமின்றி இந்த வேலை திட்டத்தை பாதையில் நிறுத்தினால் நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார். எனவே இவ்வருட ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் தமது எதிர்காலம் குறித்து சிந்தித்து முடிவெடுக்க வேண்டுமெனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். கடந்த எழுபத்தி ஐந்து வருட கால ஆட்சியாளர்கள் நாட்டின் அபிவிருத்திக்காக எதனையும் செய்யவில்லை என சில தரப்பினர் குற்றம் சுமத்துகின்றனர். நாடு கடந்த எழுபத்தி ஐந்து வருடங்களாக முன்னெடுத்துச் சென்ற சித்தாந்தங்கள் காரணமாகவே நாட்டில் விரைவான பொருளாதார வளர்ச்சியை எட்ட முடியவில்லை. ஜனதா, விமுதி பெரமுன போன்ற கட்சிகள் உள்ளூர் பொருளாதாரம் பற்றி பேசுகின்றன. நாடு எதிர்நோக்கும் பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண புதிதாக சிந்தித்து கட்சி பேதமின்றி புதிய வேலை திட்டத்திற்கு செல்ல வேண்டும். அதற்காக ஒரு பெரும் குழு தன்னுடன் இருப்பதாகவும் அதனால் தான் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவித்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி நிச்சயமாக ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெறும் என அக்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். சில நேரங்களில் இது அறுபது தொடக்கம் எழுபது வீதம் வரை உயரும் என்று அவர் கூறினார். கோட்டபாயவின் அறுபத்தி ஒன்பது லட்சத்தில் ஐம்பது லட்சம் பேர் பாரம்பரிய பொதுஜன பெரமுன கட்சியில் சஜித்திற்கு கிடைத்த ஐம்பத்தி ஐந்து லட்சம் சஜித்தின் சொந்த வாக்குகள் அல்ல. கோட்டபாயவிற்கு எதிரான வாக்குகள். கட்சிகளிடம் எண்பது லட்சத்துக்கும் அதிகமான எழுதப்படாத வாக்குகள் உள்ளன. பன்னிரண்டு லட்சம் புதிய வாக்குகள் உள்ளன. எனவே தேசிய மக்கள் சக்தி எழுபது லட்சத்தை தாண்டும். தேசிய மக்கள் சக்தி ஐம்பத்தி ஒரு சதவீதத்தை விட அதிகமாக உள்ளது. அரசியல் கண்ணோட்டத்தில் இது அறுபது வீதம் தொடக்கம் எழுபது வீதத்திற்கு அருகில் இருக்கலாம் என தெரிவித்திருந்தார். ராஜபக்சவினருடன் இணைந்து ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியையும் ஆதரவாளர்களையும் அழித்து வந்தார். அதனை பொறுத்துக் கொள்ள முடியாமலே சஜித் பிரேமதாச தலைமையில் ஐக்கிய மக்கள் சக்தியை உருவாக்கி கடந்த பொது தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை பூஜ்ஜியத்துக்கு இறக்கினோம். செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கு பின்னர் மீண்டும் நாட்டை அபிவிருத்தி செய்த லலித் காமினி ரணசிங்க பிரேமதாச யுகத்தை உருவாக்குவோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் உபத்தலைவர் சுஜீவ சேனசிங்க தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்க முப்பது வருடங்களாக கட்சியின் தலைமை பதவியில் இருந்து கொண்டு கட்சியில் இருந்த திறமையான ஆளுமை மிக்கவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்காமல் ராஜபக்சவினருடன் டீல் போட்டுக்கொண்டு கட்சியை அழித்துக் கொண்டு எங்களையும் மிதித்துக் கொண்டிருந்தார். இதனை பொறுத்துக் கொள்ள முடியாமலே நாங்கள் கிளர்ந்தெழுந்தோம். கடந்த பொது தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை பூஜ்ஜியத்துக்கு இறக்கி சஜித் பிரேமதாச தலைமையில் ஐக்கிய மக்கள் சக்தியை உருவாக்கினோம். எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கு பின்னர் மீண்டும் லலித் அதுல்ல முதலி காமினி திசநாயக்க ரணசிங்க பிரேமதாச யுகத்தை உருவாக்குவோம் என்பதை பெருமையுடன் தெரிவிக்கின்றேன். முப்பது வருடங்களுக்கும் அதிக காலம் கட்சியிலிருந்தும் தேர்தல் மூலம் அவரால் வெற்றி பெற முடியாமல் போனது. அவர் எங்களையும் இல்லாமலாக்கி கட்சியையும் இல்லாமலாக்கினார். இந்த தேர்தலில் இதுவரை கிடைக்கப்பெற்றுள்ள கணிப்பீடுகளின் பிரகாரம் ஐக்கிய மக்கள் சக்திக்கு நூற்றுக்கு நாற்பத்தி ஆறு வீதம் இருக்கின்றது. மக்கள் விடுதலை முன்னணிக்கு நூற்றுக்கு இருபத்தி ஒன்பது வீதம், ரணில் விக்ரமசிங்கவுக்கு நூற்றுக்கு பதினெட்டு வீதம், நாமல் ராஜபக்சவுக்கு நூற்றுக்கு எட்டு வீதம் இருக்கின்றது. அதனால் எமக்கு இன்னும் நான்கு வீதமே தேவைப்படுகின்றது என்றார்.
ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க முன்வந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் புதிய அரசியல் அணியை உருவாக்குவதற்கான கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவித்துள்ளார். அரசை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு ஆதரவு வழங்கிய பெரும்பான்மையான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக மேற்கொண்ட தீர்மானத்தை நிராகரித்து ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளனர். அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன போன்ற பல கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றனர். இரண்டு வருடங்களாக மிகவும் சிரமப்பட்டு கட்டியெழுப்பப்பட்ட நாடு தற்போது சரியான பாதையில் முன்னேற்றம் கண்டு வருகின்றது. இந்த வெற்றியை மேலும் பாதுகாப்பதற்கும் முன்னெடுப்பதற்கும் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுகின்றோம். இப்போதே உள்ளூராட்சி முதல் நாடாளுமன்றம் வரை அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கைகோர்த்து வருகின்றனர். இதனால் அடுத்த தேர்தலில் வேட்புமனு கிடைக்காமல் போய்விடுமோ என்று யாரும் பயப்பட வேண்டாம். அவர்களுக்கு இவ்வாறான அச்சுறுத்தலுக்கு நாம் இடம் அளிக்க மாட்டோம். புதிய அரசியல் சக்தியை உருவாக்க வேண்டியதன் அவசியத்தை நாங்கள் புரிந்து கொண்டுள்ளோம். அதற்காக எனது முழு ஒத்துழைப்பையும் ஆசிகளையும் வழங்குகின்றேன் என கூறியுள்ளார். பொதுமக்களின் பொருளாதாரத்தை மட்டுப்படுத்தி ஆட்சி அதிகாரத்தை முன்னெடுக்கவே தற்போதைய ஜனாதிபதி உள்ளிட்ட ஆட்சியாளர்கள் முற்படுகின்றார்கள். இன்று சேற்றிலே கால் வைத்து வாழ்கின்ற பொதுமக்களின் வாழ்க்கை இன்றைய பதில் ஜனாதிபதிக்கு முக்கியத்துவமாக அமைவதில்லை என ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இன்று நாட்டில் பிரித்தாள்கின்ற ஆட்சி முறை காணப்படுகின்றது. இன ரீதியாக, மத ரீதியாக, கட்சி ரீதியாக, குலம் கோத்திரமாக, வகுப்பு ரீதியாக இன்று நாடு பிரித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை நாடு விழுந்திருக்கின்றது. பாதாளத்திலிருந்து மீட்டெடுக்க நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். நாட்டில் உள்ள அனைத்து கிராமங்கள் நகரங்களையும் ஒன்றாக இணைக்கின்ற பாரிய அரசியல் சக்தியாக ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் கூட்டணியும் காணப்படுகின்றது. நான்கு இன மக்களையும் மையப்படுத்தி இலங்கைத்துவமாக ஒன்றிணைய வேண்டும். அந்த இணைப்பினூடாக நாட்டை கட்டியெழுப்புகின்ற வேலை திட்டத்தை முன்னெடுக்கும் சக்தி எமக்கு காணப்படுகின்றது. இன்று நாட்டின் பொருளாதாரத்திற்கு விலக்கிடப்படுகின்றது. நாட்டின் பொருளாதாரம் உற்ற நண்பர்களின் கொள்கைக்காரர்களின் ஒரு சகாப்தமாக மாறியிருக்கின்றது. பொருளாதாரம் வலுப்பெறுவதனூடாக பொதுமக்களுக்கான சலுகைகளை இன்று கிடைக்கப்பெறவில்லை. பொதுமக்களின் பொருளாதாரத்தை மட்டுப்படுத்தி ஆட்சி அதிகாரத்தை முன்னெடுக்கவே தற்போதைய ஜனாதிபதி உள்ளிட்ட ஆட்சியாளர்கள் முற்படுகின்றார்கள். இன்று சேற்றிலே கால் வைத்து வாழ்கின்ற பொதுமக்களின் வாழ்க்கை இன்றைய பதில் ஜனாதிபதிக்கு முக்கியத்துவமாக அமைவதில்லை. நாட்டிலே வாழ்கின்ற முக்கிய செல்வந்தர்கள் மாத்திரமே அவருக்கு முக்கியமானவர்களாக இருக்கின்றார்கள். ஊழல்வாதிகளையும் நண்பர்களையும் உள்ளடக்கிய அரசியல் கலாச்சாரத்தை முழுமையாக ஓரங்கட்டி பொதுமக்களால் மேற்கொள்ளப்படுகின்ற ஆட்சியின் யுகத்தை நிச்சயமாக நாங்கள் உருவாக்குவோம். சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தத்தின் காரணமாக மக்கள் வரத்தினால் கொண்டு வரப்படுகின்ற அரசாங்கத்தினால் எதுவும் செய்ய முடியாது என்று தற்போது அரசாங்கத்தில் உள்ளவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மக்கள் வரத்தை பெற்றுக்கொண்டு சர்வதேச நாணய நிதியத்துடன் மனிதாபிமான முறையில் ஒப்பந்தம் ஒன்றினூடாக நாடு என்ற வகையில் எம்மால் முன்னோக்கி செல்ல முடியும் என்றார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.